மாலை வேளைகளில் பகவானுடைய தொண்டர்கள் உணவு சேகரிக்கும் பொருட்டு தெருக்களில் பிச்சை எடுப்பார்கள். தொன்று தொட்டு பாடப்பட்டு வரும் ஆதிசங்கரரின் பாடலான சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்பசிவோம் என்ற பாடலை அவர்கள் பாடுவது வழக்கம். அப்பாடலின் ஒலியைக் கேட்ட மாத்திரத்தில் பகவானின் தொண்டர்கள் வருவதை அறிந்து கொண்டு பக்தர்கள் உணவோடு காத்திருப்பார்கள். இதைத் தங்களுக்குச் சாதகமாகச் செய்து கொள்ளும் பொருட்டு சில விஷமிகள் அதே பாடலைப் பாடியபடி பகவானது தொண்டர்கள் வருவதற்கு முன்னாலேயே சென்று உணவை வாங்கிக் கொண்டு போய்விடுவார்கள். இக்காரணத்தால் பிரத்யேகமான பாடலை இயற்றித் தர வேண்டும் எனத் தொண்டர்கள் பகவானிடம் பிரார்த்தித்தனர். பகவான் வழக்கம்போல் மௌனம் சாதித்தார். மறுநாள் எல்லோரும் கிரிவலம் செய்யும் போது பழனி சுவாமி தொண்டர்களுக்குள் அதிகமாக கல்வியறிவு பெற்றிருந்த ஐயா சுவாமியை தனியாக அழைத்து, பகவான் தனக்குள்ளேயே ஏதோ முணுமுணுத்த வண்ணம் இருக்கிறார். ஒருவேளை பாடல் ஏதாவது இயற்றுகிறாரோ என்னவோ, கையில் பேப்பரும் பென்சிலும் வைத்துக்கொள் என்று கூறி அவற்றை அவரிடம் கொடுத்தார். கிரிவலம் வந்த சமயத்தில் நூற்றி எட்டு செய்யுட்களை பகவான் இயற்றி முடித்தார். அக்ஷரமணமாலை என்று அழைக்கப்படும் அவை ஆன்மீக எழுச்சியூட்டும் பக்திப் பாடல்களாக அமைந்தன. மேலை நாட்டு பக்தர் ஆர்தர் ஆஸ்போர்ன் ஒருமுறை நூல் ஆசிரியரிடம், நான் மூவாயிரத்துக்கும் மேல் பக்தரசம் சொட்டும் ஆங்கிலக் கவிதைகள் அடங்கிய புத்தகங்களை படித்துள்ளேன். பக்தியிலும் ஞானத்திலும் அக்ஷரமணமாலையை மிஞ்சக்கூடியது அவற்றில் எதுவும் இல்லை எனக் கூறியுள்ளார்.